பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் புதுசாக இல்லை. ஹாலிவுட் தரத்திற்கு நிறைய வேலை பார்த்துருக்குறாங்க, ஆனால் புதுசாக இல்லை. நிறையா சவுண்டு எல்லாம் புதுசாக பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் புதுசாக இல்லை. வித்தியாசமான ஒரு கெட்டப்பாக இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் நமக்கு அது புதுசாக இல்லை. உண்மையை சொல்ல போனால் அந்த என்ன பேசியிருக்காங்கிறது ஹெட்ஃபோன் போட்டு கேட்டால் கூட அது தெரியல.
ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
அது devi sri prasad உடைய வேலைகள் கொஞ்சம் கை வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு போல படத்தில். பிரம்மாண்டம் இருக்குது ஸ்க்ரீனில், அந்த பிரம்மாண்டத்துக்கு உண்டான ஒரு மியூசிக் இல்லைங்கிறது தான் உண்மை.
Okay sir.
baahubali மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் பண்ணணும், ஒரு ஒரு பேன் இண்டியா மூவியை பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் பாபி தியோல் மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த பிரம்மாண்டம், இந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, வெளிநாட்டில் ஷூட் பண்ணுறேன், இரநூத்தம்பது நாள் படம் எடுக்கிறேன், முந்நூறு நாள் படம் எடுக்கிறேன், ஐநூறு கோடி பட்ஜெட்டுங்கிறதெல்லாம் இனி வேலைக்கே ஆகாது. இது மட்டுமே படம் ஓடுறதுக்கு வழி கிடையாது. நல்ல படத்தை நல்ல ஸ்கிரிப்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா படம் ஓடும். நீங்கள் போகிற போக்கில் எல்லாரும் வந்து ஒன்றும் அறிவாளியா, உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்குது? இப்போ இருக்கக்கூடிய சில கிரியேட்டர்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் அவனை நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியலன்னா ஏன் அப்புறம் எப்படி நீங்கள் எப்படி கிரியேட்டராக இருக்க முடியும்? இது வந்து ஆடியன்ஸுக்கும் கிரியேட்டருக்கும் உள்ள கேப். அந்த ஒரு கேப்பை நீங்கள் ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ணாதான் படம் போகும்.
Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Zubair அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த kanguva trailer finally release ஆயிருச்சு. பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு?
ஆ பார்த்துட்டேன். வந்து டெக்னிக்கல் வைஸ் பிரம்மாண்டமாக இருக்குது, நிறையா விஎஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் புதுசாக இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த அவதார், baahubali இந்த மாதிரி நம்ம நிறையா அந்த மாதிரியான அந்த ஜோனலில் பார்த்து பழகுனதுனால அதுக்கு ஒரு அது புதுசாக நம்மளுக்கு பெருசாக வந்து இம்பாக்ட் க்ரியேட் பண்ணல. ஆனால் அதுக்கு ஒர்க்கு பார்த்தா இல்லை ஹாலிவுட் தரத்திற்கு நிறையா வேலை பார்த்துருக்குறாங்க, விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, நிறையா சவுண்டு எல்லாம் புதுசாக பண்ணியிருக்கிறாங்க, வித்தியாசமான ஒரு கெட்டப்பாக இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு அது புதுசாக இல்லை.
ஏதோ ஒன்று இடிக்குதே சார்,
எல்லாம் ஆமாம் பிரம்மாண்டமாக இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் வந்து நமக்கு அது புதுசாக இல்லை அப்படிங்கிறதான் இப்போ இது சோசியல் மீடியாவில் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
பல ட்ரோல்கள்.
பல ட்ரோல்கள் மீம்ஸ்லாம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க, நிறையா மேட்ச் பண்ணி போடுறாங்க. எதுக்கு இந்த மாதிரி திரும்ப திரும்ப இந்த மாதிரி நம்ம பார்த்து ஒரு ஒரு பழக்கப்பட்ட ஒரு கதைக்களத்தை ஏன் எடுக்கிறாங்கன்னு தெரியல. பட் நம்ம ஒரு ட்ரெய்லரை வச்சு மட்டும் படத்தை டிசைட் பண்ண முடியாது. அவங்க எப்படி அதை நகர்த்திட்டு போயிருக்காங்க, எப்படி சுவாரஸ்யமாக இருக்குது அப்படிங்கிறத படம் வந்த பிறகு தான் தெரியும். trailer பார்க்குறப்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, உண்மை சொல்ல போனால் எதிர்பார்ப்பு இல்லை. அதபடி டெக்னிக்கலாக பெருசாக வேலை பார்த்துருக்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார். ஆனால் சூர்யா கொஞ்சம் புதுசாக தெரிகிறாரு அப்படின்ற மாதிரி சில பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்து வந்துட்டு இருக்கு சார். ஏன்னா பாபி டியால் இருக்காரு, அவரை தான் ஓப்பனிங்லேயே காட்டுறாங்க, ஒரு ப பவர்ஃபுல் வில்லன் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. இந்த ஒரு ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரியான ஒரு கெட்டப்பை அவர் பண்ணதில்லை, அவருக்கு இது புதுசாக இருக்குது. பட் இந்த இந்த மாதிரியான படங்கள் நம்ம நிறையா பார்த்துருக்கோமே. இந்த பேட்டர்ன் ஆஃப் மூவி வந்து நிறைய நம்ம பார்த்துருக்கோம், சமீப காலமாக நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது அது மாதிரி இருக்குது. எல்லாரும் ஒரே டோன்லேயே பேசுகிறாங்க. அது ஒரு படத்தில் அது ஒரு ஒரு இதாக மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு கூட தெரில. அது ஒரு ஸ்லாங்காக மெயின்டைன் பண்ணுறாங்களா ஏதோ க கதைக்களத்தில் நடக்கிறதுனால எல்லாரும் அதே டோனில் மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு தெரியல. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு புது அட்டம்ப்ட்டு சூர்யாவுக்கு அட்டம் பண்ணியிருக்கிறாரு. சிறுத்தை சிவாவுக்குமே ஒரு புது அட்டம்ப்ட். அந்த வேற ஒரு டேரக்டர், அவர் ஒரு கமர்ஷியலாக வந்து கே எஸ் ரவிக்குமார் மாதிரி அந்த மாதிரியான ஒரு டேரக்டர் இந்த மாதிரியான ஒரு கதைக்களத்தில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறாரு. அது எப்படி பண்ணியிருக்கிறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே சார், நீங்கள் சொல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, அந்த டைலாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். இதுலேயுமே ரெண்டு மூணு டைலாக்ஸ் வருது, ஆனால் வந்து எதுவுமே தெளிவாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட்ஸ்ல வந்து வந்துட்டு இருக்கு. அவர் சூர்யா சார் பேசுறாரு, ஆனால் என்னன்றதே கேட்கல. சிங்கம்ல நம்ம சவுண்டாக பேசினாலுமே அதில் வந்து கேட்கும் டைலாக் வந்து என்னன்னு புரியுது, ஆனால் இந்த படத்துல சவுண்டாக பேசுறாங்கன்னா என்னன்னு புரியலன்ற ஒரு விஷயம் வந்து வருது.
மண்ணுருண்டாலும் உருளும் உன் நெற்றியும் முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
ஆமாம், அவங்க ஒரு டோன் மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த படத்தில். நல்லா வாட்ச் பண்ணின trailer எல்லாருமே ஒரே ஸ்லாங்கு ஒரே டோன்லேயே பேசுகிறாங்க. எல்லாருமே இந்த லவுடாக கத்தி பேசுகிற மாதிரி. ஒருவேளை அந்த கதை அந்த மாதிரியான களத்தில் நடக்கிறதுனால அது அந்த அந்த ஸ்லாங்கு தேவைப்பட்டிருக்கலாம். அது பெருசாக ஒன்றும் புரியல. அது உண்மையை சொல்ல போனால் அந்த என்ன பேசியிருக்காங்கிறது ஹெட்ஃபோன் போட்டு கேட்டால் கூட அது தெரியல. அது தேவிஸ்ரீ பிரசாத்துடைய வேலைகள் கொஞ்சம் கை வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு போல படத்தில். அது பார்க்குறப்பயே தெரியுது.
ஓகே
அதையும் கரெக்டாக தேவிஸ்ரீ பிரசாத்தை கட் பண்ணி கரெக்டாக அதையும் வச்சு சோசியல் மீடியாலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
பார்ப்போம், படமாக trailer மட்டும் வச்சு ஃபுல் படத்தை நம்ம கெஸ் பண்ணிட முடியாது இல்லையா?
ஓகே சார், அவரோட மியூசிக் எப்படி சார் இருக்கு இதில் நீங்கள் பார்த்த வரைக்கும்?
சுமார் தான்.
ம்
தேவிஸ்ரீ பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தெலுங்கு ஓகே, நமக்கு தமிழில் வேறு பெரிய இளையராஜா மாதிரியான இளையராஜா, ரஹ்மான் அந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக அனிருத் மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்துட்டு அவர் இங்கே பண்ணுறப்ப அதுக்கு நம்ம ஒரு சுமார் ரகம் மியூசிக் தான். அவர் பெருசாக சொல்லப்போனால் சுமாரில் ப்ளோ சுமார் தான்.
ஓகே,
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேற ஒரு படத்துக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு படத்துக்கு வந்து ஒரு மியூசிக் வந்து அங்கே தூக்கி நிப்பாட்டிருக்கணும். இப்போ ராயன்லாம் பார்த்தீங்கன்னா படம் ஓடுனதுக்கு முக்கிய காரணத்தில் ஏஆர் ரஹ்மான் ஒன்று, ரஹ்மான் மட்டும்தான் முக்கிய காரணம்.
ரஹ்மான் மட்டும்தான்.
அப்படிங்கும்போது யுவன் சங்கர் ராஜா இருக்கட்டும், கோட்டில் யுவன் சங்கர் ராஜாவுடைய அந்த சாங்கை வந்து நம்ம பெருசாக கனெக்ட் ஆகாமல் இருந்தால் கூட ரீ ரெக்கார்டிங்கில் யுவன் அடிச்சுக்கிற முடியாது. ஏதோ ஒரு மேஜிக் பண்ணியிருப்பார்.
அவர் பர்த்டேக்கு விட்டதுல கூட மியூசிக் நல்லா இருக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அதனால் வந்து இந்த படத்தில் வந்து அது ஒரு trailer வருது, அது பெருசாக வந்து ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் இருக்குது ஸ்க்ரீனில். அந்த பிரம்மாண்டத்துக்கு உண்டான ஒரு மியூசிக் இல்லைங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், அந்த trailer விட்டதுல கூட நிறையா கிரிட்டிசிசம் ஆச்சு சார். என்னன்னா வந்து எல்லாருமே வந்து ஒன்று காலையில் அந்த பதினோரு மணிக்கு ஒரு அப்டேட் விடுவாங்க, இல்லைனா சாயங்காலம் ஆறு மணிக்கு விடுவாங்க. இவர் என்ன சம்மந்தமே இல்லாமல் ஒரு மணிக்கு விடுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. இதுக்கு ஏதாவது காரணமா சார்? ஏதாவது பிறந்த நாள் அப்படின்ற மாதிரி?
காரணம்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அவருடைய பர்த்டே, சிறுத்தை சிவாவுக்கு இன்றைக்கி பர்த்டே, அவரை ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
மற்றபடி அதில் அதுக்கு நல்ல நேரமாக இருந்திருக்கும். ஒருவேளை இன்றைக்கி அந்த ஒரு மணிங்கிறது ஒரு நல்ல டைமாக இருந்திருக்கும். ஜாதகம் பார்த்துருப்பாங்க, அந்த நேர காலம் பார்த்துருப்பாங்க. அதனால் ஒரு மணிக்கு விட்டுருக்காங்க.
ஓகே சார், ஆனால் ட்ரெய்லரை பார்த்தா இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா baahubali யோட ரெசம்பளன்ஸ் வந்து தெரியுது. அந்த அம்புடும் போது அந்த பாம்பு வர விஷயமா இருக்கட்டும், சூர்யா சார் பண்ணுற சில விஷயங்கள் வந்து இந்த baahubali யை வந்து அப்படியே கொஞ்சம் காப்பி அடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சில தகவல்.
காப்பி அடித்த மாதிரின்னு சொல்ல முடியாது, அதனுடைய பாதிப்பு இருக்குது நிறையா.
baahubali மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் பண்ணணும், ஒரு ஒரு பேன் இண்டியா மூவியை பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் பாபி தியோல் மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. baahubali பாதிப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய சாயல் நிறையா இருக்குது. baahubali மட்டும் கிடையாது, அவதாரு, நிறைய படங்கள் அந்த மாதிரியான படங்களுடைய சாயல் இருக்குது. இந்த மாதிரி படங்கள் நம்ம நிறையா பார்த்துருக்கோம் இல்லையா?
ஓகே
அதனால பார்க்கறதுக்கு இப்போ ஒரு இதாக இருக்குது. ஒருவேளை இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு, கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம். வந்த வந்தால் கூட இவ்வளவு விமர்சனம் வந்திருக்காதோன்னு தோணுது எனக்கு.
ஓகே சார், நிறையா பேர்த்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலையோ காட்டலையோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னா, திஷா பட்டானி இருக்காங்கன்றது தெரியும் ஹீரோயினா, இன்னும் பல பேரை காட்டுறாங்க. சூர்யா சார் பொண்ணா ஒருத்தவங்களை காட்டுறாங்க. அவங்கள அதிக பேர்த்த காட்டலையோ ட்ரெய்லரில்?
அது காட்டியிருக்கணும் படத்துக்கு. அதெல்லாம் காட்டியிருந்தா இந்த ஒரு பிரம்மாண்டம் வெறும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிரம்மாண்டத்தை மட்டுமே வச்சு படத்தை ஓட்டிடணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சமீபத்தில் இந்தியன் டூ வாங்கின அடி வந்து ஒரு சரியான அடி. பிரம்மாண்டம் மட்டும் கிடையாது, ஒரு விஎஃப்எக்ஸ் கிராண்டாக பண்ணியிருக்கிறோம், ஒரு இரநூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்கிறோம், ஒரு பிரம்மாண்டமாக மலைக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம், ஒரு ட்ரெயினுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சு மக்களை வந்து தேட்டரில் இழுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இன்னைக்கு உள்ள இதுக்கு அது வேலைக்காக தம்பி, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்கிறதான். இன்னைக்கு கதை நல்லா இருக்கா, கண்டென்ட் நல்லா இருக்கா? இல்லை போன வாரம் இல்லை ஆறு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆறு படத்தில் எந்த படமே பெரிய படங்கள்னு சொன்ன படம் எந்த படமே பெருசாக போகல. ஆனால் வந்து ஜமா படம் போயிடுச்சு, அந்த கண் படம் போயிடுச்சு. அந்த கண் படம் வந்து அவங்க அப்பா டைரக்ட் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட எழுபது வயசில் அவர் டைரக்ட் பண்ணிட்டார். அவர் அடுத்து முன்னாடி பண்ண ரெண்டு படமும் ஃபெயிலியர். பிரசாந்த் ஃபீல்டுல இல்லை ஒரு ஏழு எட்டு வருஷம் வர்றாரு.
இப்போதான் வராரு.
இத்தனை மைனஸ்க்கு பிறகும் அந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. என்ன காரணம்னா கதை. அந்த கதை வந்து தேட்டரில் போய் உட்காந்து தன்னை மறந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நகட்டிட்டு போதா அந்த அன்னைக்கு படம் பெரிய சக்ஸஸ். பிரசாந்த் ஒரு பெரிய கம்பேக் கொடுத்துருக்காரு. அப்போ நீங்கள் வந்து இந்த அந்த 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 படத்துக்கு பெருசாக பிரம்மாண்டம் கிடையாது, அந்த படத்துக்கு பிரம்மாண்டமான ஹைப்பு கிடையாது, அந்த படத்துக்கு பெரிய விஎஃப்எக்ஸ் ஒர்க் கிடையாது. இருந்தாலும் அந்த படம் சைலண்ட்டாக வந்து நல்லா இருக்கு, ஓடுது. ஜமான் ஒரு படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அந்த படம் யார் இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் அந்த படம் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு.
ம்
அப்படிங்கும் போது இந்த பிரம்மாண்டம், இந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, வெளிநாட்டில் ஷூட் பண்ணுறேன், இரநூத்தம்பது நாள் படம் எடுக்கிறேன், முந்நூறு நாள் படம் எடுக்கிறேன், ஐநூறு கோடி பட்ஜெட்டுங்கிறதெல்லாம் இனி வேலைக்கே ஆகாது. இது மட்டுமே படம் ஓடுறதுக்கு வழி கிடையாது. நல்ல படத்தை நல்ல ஸ்கிரிப்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா படம் ஓடும். அதுக்கு சமீப காலமாக ஒவ்வொரு படமாக வந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய படம் ஒரு சில படங்கள் அந்த மாதிரி தான் அமைய போகுது.
ம்
பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு இருக்க படங்களுடைய ரிசல்ட்லாம் அங்கே வரக்கூடிய தகவல் அப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது இதை வச்சு நம்ம போக முடியும். இந்த kanguva பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் இருக்குது, இவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு கதைக்களம் இருக்குது அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் அதை வந்து ஒரு ஆடு மாதிரி அந்த trailer கட் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நிறைய ஆடெல்லாம் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டுருக்காங்க. அப்போ அவங்க வேற எதையோ நினச்சி பண்ணுறாங்க. அது இப்போ உள்ள ஆடியன்ஸுக்கு போய் கரெக்டாக கனெக்ட் ஆக மாட்டேங்குது. நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து உட்காந்துட்டு போகிற போக்கில் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறானுங்க, போகிற போக்கில் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. அவன் தானே படம் பார்க்குறான். நீங்கள் அவனுக்கு அவனை சாட்டிஸ்ஃபை பண்ண வேணும்ல. நீங்கள் நீங்கள் போகிற போக்கில் எல்லாரும் வந்து ஒன்றும் அறிவாளியா, உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன அந்த இது இருக்குது அப்படின்னு எல்லாரையும் போகிற போக்கில் அந்த இப்போ இருக்கக்கூடிய சில கிரியேட்டர்ஸ் கேட்குறாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அவனை நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியலன்னா ஏன் அப்புறம் எப்படி நீங்கள் எப்படி கிரியேட்டராக இருக்க முடியும்? இன்றைக்கி படம் பார்க்குறது பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுக்குள்ள இருக்க ஆடியன்ஸ் தான் எப்பயுமே படம் பார்ப்பான்.
அதுக்கப்புறம் படம் பார்க்குற இது கவுண்டிங் கம்மியாயிரும். ரெகுலராக படம் பார்க்குறான், அப்புறம் மாதத்துக்கு ஒரு படம் பார்ப்பான், ஆறு மாதத்துக்கு ஒரு படம் பார்ப்பான், அப்புறம் நல்ல படம் வந்தால் பார்க்கலான்ற மாதிரி ஆயிடுவானுங்க. அப்போ இந்த பதினெட்டுலேருந்து அந்த இருபத்தஞ்சி வயசு இருபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் கனெக்ட் ஆகலையே. அவங்க அவனுக்கும் உங்களுக்கு என்ன வாக்கிய தர்றாரா என்ன? அவன் படம் நல்லா இருந்தால் கொண்டாட போகிறான். ராயனை கொண்டாடினா இல்லையா? ராயனை வந்து கொண்டாடினா ராயனை எடுத்து மீன் போடுறான், ஆங்கில வந்து ரீல்ஸ் போடுறான், அந்த படத்தை கொண்டாடுறான், இப்போ ஒரு ஜமா படத்தை கொண்டாடுறான் அப்படின்னு அவனுக்கு அவங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
கண்டிப்பா
ஆனால் இதை வந்து நல்ல படம் எடுக்க தெரியாதவர்கள் சொல்கிற குற்றச்சாட்டு சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு இவனுங்க வந்து போகிற எல்லா படத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறானுங்க, இவனுங்க வந்து வேணும்னே பண்ணுறானுங்க அப்படின்னா நீங்கள் நல்ல படம் எடுத்தால் ஏன் பண்ண போகிறாங்க? எல்லாம் நல்ல படம் சின்ன படத்தை கூட ஓட வைக்க அந்த அந்த சோசியல் மீடியா இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் தான் சின்ன படத்தையும் ஓட வைக்கிறானே. அவன் போடுற டியூட்டு, அவன் போடுற ப்ரொமோஷன் தானே சின்ன படமும் ஓடுது உங்களுக்கு, ஓடவும் வச்சிருக்காங்களே.
பல படங்கள் அப்படி ஓடி இருக்கு,
அப்படிங்கும் போது நீங்கள் இப்போ அந்த அந்தகன் படம் வந்துச்சு, அந்தகன் படத்துல என்ன என்ன ட்ரோல் இருந்துச்சு? உங்க பிரசாந்த்னா இப்போ இருக்க பசங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஒரு இருபது வயசு பையனுக்கு பிரசாந்த் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த படத்தை அவன் பார்க்கறான், அந்த படத்தை அவன் வந்து ட்ரோல் பண்ணல, நல்லா இருக்குன்றான், கொண்டாடுறான்.
கொண்டாடுறாங்க.
அப்போ அந்த பையனுக்கும் அந்த படம் போய் சேர்ந்துருக்குல்ல. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய படம் சேரலன்னா அவன் உடனே ஒரு பழைய தூக்கி போட்டுக்கிறது. படம் ஓடல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டேரக்டர் என்ன பண்ணுவார்னா, நான் கேட்ட ஃபெசிலிட்டி பண்ணி தரல, அதனால தான் படம் சரியாக வரல. ஒரு டேரக்டர் என்ன சொல்லுவாருன்னா, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் அவர் மாற்றலை அப்படிம்பாரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்களும் பழிய தூக்கி போடுவாங்க. இப்போ மொத்த பழியும் யார் மேலே தூக்கி போடுறாங்க அப்படின்னா, இந்த சோசியல் மீடியாவில் இருக்கவங்க பண்ணுற வேலை தான். படம் பார்த்த உடனே வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உடனே விமர்சனம் பண்ணுறாங்க, உடனே இது பண்ணுறாங்க. நீங்கள் சோசியல் மீடியாவில் நீங்கள் ஒரு படத்தை தப்பாக ஒரு விமர்சனத்தை நீங்கள் போட்டிங்கன்னா கீழே வந்து கீழே கமெண்ட்ல போட்டுவாங்க படம் நல்லா இருக்குன்னு. நீங்கள் யாரையும் டார்கெட் பண்ணி ஒரு படத்தை நரேஷன் செட் பண்ணி ஒரு படத்தை ஓட வைக்க முடியாது, ஒரு படத்தை காலி பண்ணணும்னு நினச்சி காலி பண்ணவும் முடியாது.
இந்த விஜய் ஆண்டனி படங்கள் கூட பார்க்கல சார். மழை பிடிக்காத மனிதன் டேரக்டர் வந்து அந்த ரெண்டு நிமிஷம் நான் சேர்க்கவே இல்லை அப்படின்றாரு.
உடனே கீழே கமெண்ட்ல போட்டான், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ராமா போடுறீங்க அப்படின்னு. அப்படிங்கும் போது இது எல்லாமே எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. நல்ல படம் எடுங்க, மக்கள் கொண்டாட போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ பேக் டு kanguva நம்ம வந்தோம் அப்படின்னா அவங்க சொல்ல வந்த ஒரு கதை ஒன்று, நம்ம புரிஞ்சுக்கிட்டது வேறன்ற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னா அவங்க வந்து ப்ரெசன்ட் போர்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதை ட்ரெய்லரில் காட்டவே இல்லை. ஒருவேளை அது பார்ட் டூவாக கொண்டு போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது.
இல்லை அது என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. நம்ம பார்ட் டூ அப்படின்னா உங்களை படம் முதல் பார்ட்டே உங்களை இம்பேக்ட் பண்ணுறக்கூடிய விஷயத்தை இப்போ trailer இருக்கணுமா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே பதம். நீங்கள் முதல் பார்ட்டே வந்து இவ்வளோ விமர்சனங்கள் ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் எதுக்கு அதை மறைச்சி வச்சு எழுத பண்ண போறீங்க? அதை உழைச்சி அதை முதல்ல காமிங்க. இந்த இந்தியா
அதை அதை தான் சார் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பீரியாடிக் ஃபிலிமான ஒரு trailer நீங்கள் காட்டுறீங்க. அப்போ நான் போய் தேட்டர் பார்க்கும்போது நீங்கள் ப்ரெசன்ட் போர்ஷன் வந்துச்சுன்னா ஒரு ஏமாற்றமாக இருக்கும்ல.
அது கனெக்ட் ஆகாது, ஏமாற்ற மாதிரி கனெக்ட் ஆகாது. அவன் என்ன பீரியாட்டிக் மூவி பார்க்குற மூட்ல போயிடுவான். தேட்டருக்கு போறப்ப அம்பு வாளோட போயிடுவான், மைண்டை செட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு செட்டப்போட போயிடுவான் தேட்டர்ல.
ம் பொன்னியின் செல்வன் பார்த்து போன மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு
அங்க போயிட்டு ஹலோ பாய் எவ்ரிபடின்னு வந்து வந்தான்னா அவனுக்கு வந்து கரெக்ட் ஆயிரும். அவன் வேற ஒரு மூட்ல போயிருக்கான் தேட்டரு.
கனெக்ட் ஆகாது.
இது வந்து ஆடியன்ஸுக்கும் கிரியேட்டருக்கும் உள்ள கேப். அந்த ஒரு கேப்பை நீங்க ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ணாதான் படம் போகும். அதை விட்டுட்டு நீங்க வந்து நான் வந்து ஒரு பிரம்மாண்டமா போய் இதை பார்த்துட்டு என்ன நினைச்சு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு ஹாலிவுட் படம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஹாலிவுட் படத்தை அவன் பார்க்குறானே டெய்லி.
ஓடிடி வந்ததுக்கப்புறம் உலக படங்கள் எல்லாமே பார்க்குறாங்க.
ஓடிடி வந்த பிறகு உலக படத்தை படம் பார்க்குறான், ஈரானி மூவி பார்க்குறான், ஸ்பானிஷ் மூவி பார்க்குறான். அந்த படங்களே எடுத்து கட் பண்ணி சீட்டை கட் பண்ணி டீகோட் பண்ணி இன்னைக்கு அதை ட்ரோல் மீமா இங்கிலீஷ் படத்தை பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
நீங்க அந்த படத்தை இங்கே எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவன் பார்க்க மாட்டானா? அந்த படத்தை பத்து வருஷம் முன்னாடி பார்த்தாங்க. இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் மூவிஸை பார்த்துட்டான். இன்னைக்கு ஒன்று நீங்கள் கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணுங்க, என்ன படம் வேணாலும் பண்ணுங்க, ஆனாலும் அது வந்து ஒரு லைவாக இருக்கணும், ஒரு யதார்த்தத்தில் இருக்கணும், ஒரு கனெக்ட் ஆகணும் ஏதாவது விஷயம். ராயன் ஏன் படத்தை பெரிய சக்ஸஸ் அப்படின்னா, படம் உள்ளுக்குள்ள ஆயிரம் விமர்சனங்கள் குப்பை அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அந்த பாட்டு அவனுக்கு ஒரு அவனுக்கு சில விஷயம் கனெக்ட் ஆகுது.
ரகுமானோட இசையினால அவங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஹீரோ எவால்வேஷனா பார்க்குறான்.
அந்த மூடோட உள்ள அந்த வைப்போட உள்ள போயிடறான் தேட்டரில். அந்த ரெண்டு பாட்டே போதும்பா கொடுத்த காசுக்கு செஞ்சு வந்துடுறான். நீங்க அந்த மாதிரியான நீங்க ரெண்டாவது பாட்டு எடுத்து வச்சிருக்க, அதை மறைச்சி வச்சிருக்கேன், நான் வந்து மூணாவது தான் ரிலீஸ் பண்ண போறேன்.
மொத பாட்டே ட்ரோல் தானே சார்.
முதல் பார்ட்டை வந்து நீங்க சக்ஸஸ் ஆகாதான் தான் செகண்ட் பார்ட் வர முடியும். நீங்க எதுக்கு மறைச்சி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது வந்து ஒரு ஒரு கேப்பு தான், ஆடியன்ஸுக்கும் ஒரு கிரியேட்டருக்குள்ள ஒரு கேப்பு தான். அது பார்ப்போம். நம்ம ஒரு ட்ரெய்லரை வச்சு நம்ம இவ்வளோ பேசக்கூடாது, படத்தில் ஒரு முக்கியமான இதாக இருக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ இவ்வளோ ட்ரோல் வருது. இப்போ ஞானவேல் அவர்களோட மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா ஒரு இன்டர்வியூலையும் வந்து படம் அப்படி இருக்கு, குறுக்க யாரும் வரமாட்டாங்கன்ற அளவுக்கு அவர் சொல்லிட்டு இருந்திருக்காரு. இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு அவரை தான் டேக் பண்ணி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இதையா சார் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி. அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரியேட்டருமே வந்து எல்லா ப்ரொடியூசர்ஸுமே வந்து அவங்களுடைய ப்ராடக்டை பெருசாக தான் பேசுவாங்க. அந்த ஆங்கிளில் அவர் பேசியிருக்காரு, நான் பண்ண படம் எனக்கு எனக்கு இதே இது அந்த ஒரு நம்பிக்கையை தானே படம் பண்ண முடியும். அந்த நம்பிக்கையில் பேசியிருக்கிறாரு. அந்த நம்பிக்கை இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அதை சோசியல் மீடியாவில் அவர்கிட்டயே போய் கேட்க ஆரம்பிச்சானுங்க. இப்போ
ஏன்னா முந்நூற்றம்பது கோடி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. முந்நூற்றம்பது கோடிக்கு விஎஃப்எக்ஸ் சிஜியில் வந்து பெருசா இல்லையே, அந்த முதல்ல விஷயம் கூட ஒரு விதமாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ட்ரோல் ஆயிட்டு இருக்கு.
இப்போ படத்துடைய பட்ஜெட்டும் கலெக்ஷனுமே யாருமே உண்மை சொல்கிறது கிடையாது. ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, நானூறு கோடி பட்ஜெட் அப்படிங்கிறதுக்கு அது வந்து உண்மையான காரணம் கிடையாது. அது படத்தை சில இது பண்ணுறதுக்காக, இந்த படம் மட்டும் கிடையாது, பொதுவாக எல்லா படத்துக்குமே அவங்க பட்ஜெட் அதிகமாக சொல்கிறாங்க, கலெக்ஷன் அதிகமாக சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நிறைய அரசியல் இருக்குது, நிறைய பணங்கள் வேறு வேறு வேலைகள்லாம் இருக்குது. அது நம்ம பேச முடியாது. அது இந்த படத்தை மட்டும் கிடையாது, பொதுவாகவே அவங்க தன்னுடைய பட்ஜெட் பெரிய பட்ஜெட் படம் தான், பெரிய அப்படி படம் அப்படிங்கிற மாதிரி அவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க. அது மாதிரி அவருடைய ப்ராடக்ட் அது, அதில் ஒரு நம்பிக்கையாக ஒரு நாலு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு, மூணு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு, ஒரு பெரிய எதிர்பார்ப்போட படம் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த படம் பெருசாக வந்திருக்கும், என்னுடைய படம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது இன்றைக்கி ட்ரெய்லர் வந்த பிறகு வேறு மாதிரியான விமர்சனங்களாக இருக்குது.
ஓகே சார், இப்போ kanguva ட்ரெய்லருக்கு வரதுக்கு முன்னாடியே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஏன்னா வந்து ஹிந்தியில் வரைக்கும் அதை பார்க்கறதுக்கு விருப்பமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த trailer வந்ததுக்கப்புறம் ஒரு சிட்டு குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கா சார்?
இல்லை, அது குறைஞ்சி தான் இருக்குது. அது ஓப்பனாக சொல்லணும்னா மறைச்சுனா செய்ய போகிறோம். நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா இன்றைக்கி நம்ம ஒரு நம்ம ஒரு வேற ஒரு மாதிரி சொல்லியிருந்தா கூட நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்கறது தெரிஞ்சிடும் டப்புன்னு. அப்படிங்கும்போது அந்த ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு ஃபுல் பண்ணல. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு தேட்டருக்கெல்லாம் சூர்யாவுக்கு ஒரு பெரிய ஹிட் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் இந்த trailer வந்தோடனே அவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் தான். ஆனால் அந்த படம் வந்து அதை ஃபுல் பண்ணியிருக்காங்கிறது நம்ம பார்க்கணும்.
அக்டோபர் பத்து பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும்.
பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் வந்து சொன்னீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.